ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. நிறையா ப்ராப்ளம், நிறையா வேலைகள், அதனால வீடியோ தொடர்ந்து என்னால் போடவே முடியலை. சரி, விலாகாவது கண்டினியூவாக போடலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு விலாகுக்கு அப்புறம் போடவும் முடியலை. ஸோ அந்தளவுக்கு ரீச்சும் ஆகலை. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வருங்கிறது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ டெய்லி விலாக் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நான் இனிமேல் போட போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்களோ, ஸோ அதே மாதிரி நீங்கள் இதுக்கப்புறமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday vlog தான். ஸோ நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சிவாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருந்தனால நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் இன்றைக்கி விலாகில் காமிக்க போகிறேன். அதை போட்டுக்கிட்டே இருந்தால் வந்துட்டா. பாருங்களேன் குடிமி எப்படி இருக்குன்னு. அவளே எடுத்து போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கா. அடுத்த ஆள் வந்தாச்சு. ரெண்டு பேரும் கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருக்கு.
எங்க அண்ணன்
சரி, இப்போ போய் நான் என் வேலையை பார்க்குறேன். காலையிலேயே இவங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. ரவை செஞ்சு கொடுத்தனால ரெண்டு பேரும் சாப்பிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி இந்த குழம்பு.
ஆமாம், ரெண்டு பல்லே இல்லை. இங்கே பாருங்களேன், ஓட்டப்பள்ளி. ம் ஆமாம், இல்லைன்னா அவளுக்கு பல்லே விழுந்திருக்காது.
எங்க அண்ணன் தான் தட்டி விட்டான்.
ம் இன்னைக்கு நாட்டுக்கோழி எப்படி சமைக்கிறேன், அதாவது பழைய காலத்து மெத்தடில் நல்லா அரைச்சி இந்த சளியெல்லாம் பிடிச்ச குழம்பு வைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நான் வைக்க போகிறேன். வாங்க நம்ம எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பூண்டு வந்து கொடைக்கானல்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ ரொம்ப குட்டி குட்டியான பூண்டாக இருக்கிறனால நான் வந்து தோல் நீக்காமையே நான் வந்து சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு மட்டும்தான் நான் வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், மல்லி, ஜீரகம், குருமிளகு, சின்னதாக ஒரு பட்டை, அப்புறம் கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு நாலஞ்சு கிராம்பு. மிளகா வந்து இது காரம் அதிகமாக இருக்காதுங்கிறதுனால தான் நான் இவ்வளோ மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் எப்படி வந்து குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் இந்த தேங்காய், மல்லி, குருமிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து வறுத்து நல்லா ட்ரையாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு அதே இதில் நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வணக்கி அதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாட்டி அவங்களாம் இப்படி தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் சளி நல்லாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து சோம்பு, ஏலக்காய் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சேர்த்தலை. அப்போல்லாம் வந்து இந்த மசாலா ஐட்டம், அதாவது மிளகு, ஜீரகம், மல்லி இந்த இந்த இது மெத்தட் மட்டும்தான். ஸோ வரமிளகாய் இதுதான் மெயினாக போடுவாங்க. இது எல்லாத்தையுமே அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டாங்கல்லில் தான் ஆட்டுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு தேங்காய் ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த செலவெல்லாம் வறுத்ததெல்லாம் ஆட்டி அதுக்கப்புறமா அந்த வெங்காயம் தக்காளி பழம்லாம் கடைசியில் ஆட்டி எடுக்கணும், அப்படிதான் வந்து அப்போல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி யாரும் செய்யறதில்ல, நம்ம எல்லாம் மிக்சியில் தான் செய்கிறோம். அதனால் இந்த இந்த தேங்காய் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரையாக வறுத்துட்டு இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி பழத்தை வந்து வணக்கி அதையும் நம்ம தனியாக அரைச்சி எடுத்துட்டு ஸோ குக்கரில் எப்படி வந்து இது வைக்கலாங்கிறத நான் காமிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் முதல் மாதிரி வீடியோவே போடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ என்னோடய பர்சனல் நம்பர் நிறைய பேர்த்துக்கிட்ட ஃபஸ்ட்டு இருந்தது. ஸோ நீங்கள் எல்லாருமே கால் பண்ணி மெசேஜ்லேயும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, vlog ஏன் கண்டினியூ பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு. ஸோ ஒரு சில ரொம்ப நம்ம மேலே அக்கறையாக இருக்கிற நிறைய நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இனிமேல் தொடர்ந்து நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். எல்லாருமே கேட்டீங்கன்னு நான் சொல்லலை. ஸோ நம்ம மேலேயும் அக்கறையாக ஒரு சிலர் இருப்பாங்க தெரியுமா, ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பண்ணுங்க, ரீச் ஆகலைன்னு ஏன் நினைக்கிறீங்க, ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் இனி ஒரு நாள் வந்து உங்களுக்கு ரீச்சபிள் கிடைக்கும், நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் சொன்னதுக்கு கண்டிப்பாக நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி நான் வீடியோ எடுக்கலாம் மறுபடியும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ஏன் விடுறீங்க, ஏன் பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க, ஸோ உங்களுக்கும் நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு ஒரு சப்போர்ட்டிவாக பேசுனீங்க. இப்போ வரைக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து கண்டினியூவாக மெசேஜ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. என்னம்மா வந்துட்டா அதுக்குள்ளார ஒரு வேலையும் அந்த ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பாக ஒரு வேலை கூட உருப்படியாக செய்ய முடியாது.
ஒன்றும் இல்லைம்மா. தக்காளியும் வெங்காயமும்
ஆமாம், என்கிட்ட கேட்டாங்க தக்காளியும் வெங்காயமும். சரி போ,
அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிறாங்க எங்க அம்மா. தனியா இருக்குதா? கேள்வி கேட்காதீங்க.
நீ போ, அண்ணா கூப்பிட்றான் போ.
ஆஹா.
இதை வந்து ரொம்ப கருக்கிடாதீங்க. ஸோ ரொம்ப நல்லாவே இருக்காது. போட்டு சிம்லேயே தான் வச்சு செய்யணும். சிம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரை ஆயிரும். அந்த சூட்லேயே வந்து ட்ரை ஆயிரும். இதை வந்து தனியாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சியில் அடிக்கணும். இத்தனை நாள் எப்படி இருந்ததோ அது எல்லாத்தையுமே கடந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசத்துல நிறைய விஷயங்களை கடந்து இப்போ நான் வந்துட்டேன். ஸோ நிறைய பேர்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சது என்னன்னா, நம்ம கூடயே இருக்காங்க, ஆனால் நம்மளை பற்றி புரிஞ்சுக்காம நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது தான் ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. ஸோ யாராக இருந்தாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்நிலைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எப்போவுமே நமக்கு வந்து எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது, எப்போவுமே நம்ம கீழேயே இருப்போம்னு சொல்ல முடியாது, எப்போவுமே இப்படியே இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ எப்பப்போ எந்தெந்த விஷயங்கள் எப்படி வேணாலும் மாறலாம். பருவநிலையே மாறிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம மனுஷங்க, சாதாரண மனுஷங்க எப்போ வேணாலும் எந்த ஒரு டிஸ்டன்ஸில் வேணாலும் எந்த ஒரு சுச்சுவேஷனில் வேணாலும் எல்லாமே சேஞ்ச் ஆகலாம். இது வந்து வறுத்து எடுத்துட்டேன். இது வந்து தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அப்போதான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கத்தியை காணோம் காணோம்னு எங்கெல்லாமோ தேடுவேன், ஆனால் அது நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். எதுவுமே எங்கேயும் போகாது, இங்கேயே தான் இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு மட்டும் அது தெரியவே தெரியாது. தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், இல்லைன்னா வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதாவது நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர்த்த நான் நேரில் பார்க்கலைனாலும் நிறையா பேர்த்த வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்றைக்குமே எல்லாமே இருக்காது. ஸோ எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இது. தடுக்கி விழுந்தா என்ன வேணால் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் எனக்குள்ளே இருக்குது. மற்றவங்களுக்கு எப்படின்னாலாம் தெரியாது. இப்போ இருக்கிற இந்த இந்த நேரம் வந்து ஓகே, அடுத்த நேரம் நமக்கு நிலையானதான்னு தெரியாது. ஸோ அதனால நமக்கு என்ன, நம்மளால என்ன முடியுமோ, நமக்கு என்ன வருமோ, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கணும். தக்காளியும் வெங்காயமும் வதங்கட்டும். அரைச்சிட்டே நான் குக்கரில் எப்படி வைக்கலாங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லைங்க, நானே எடுத்து நானே போட்டாதான் உண்டு. ஸோ பின்னாடி பிடிச்சி இப்படி பார்க்குறதுக்கும் ஸ்டாண்ட் வச்சு நான் சமையல் வீடியோ போடலை, அதனால உங்களுக்கு வந்து கிளியராக காட்டல. ஸோ குக்கரில் வைக்கும்போது வேணால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் சண்டேஸில் என்னெல்லாம் பண்ணுவீங்க? நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, சண்டேஸில் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன், துணி துவைப்பேன், நல்லா கறி எடுத்து வந்து சாப்பிடுவேன் சமைச்சிட்டு. அப்புறம் கொஞ்சம் ஒரு சின்ன தூக்கம் இல்லை அப்படின்னா ஏதாவது மூவி பார்ப்பேன். அப்புறம் பசங்களோட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருப்பேன். ஹில் ஸ்டேஷன்லாம் மோஸ்ட்லி மோஸ்ட்லி நாங்கள் ஹில்ஸில் தான் சுற்றிட்டு இருக்கோம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும், எல்லாமே வந்துடும் சீக்கிரம் சீக்கிரமாக. அப்போ என்ன பண்ணுவேன், ஓகே யா உடனே குளிக்க வச்சு தலையோட சேர்த்து நல்லா ஷாம்பு போட்டு குளிக்க வச்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு தொட்டி எடுத்து, தேங்காய் தொட்டி எடுத்து தீ போட்டு அப்படியே அதில் கருவாடு, நலுங்கு பொடி, அப்புறம் சாம்பிராணி, இந்த நம்ம முடியெல்லாம் போடுவோம்ல அதெல்லாம் போட்டு நல்லா அவங்களுக்கு வந்து புகை காமிச்சதுக்கப்புறம், ஏன்னா அப்படி போட்டால் உண்மையாகவே சளி எதுவுமே பிடிக்கிறதே இல்லைங்க. குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. அதோட ஸ்மெல்னஸே அவங்களுக்கு வந்து நல்லா நல்லா இருக்கும். அந்த சளியெல்லாம் உள்ளே இருக்காமல் இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை, எப்போவுமே வாரம் வாரம் அதை வந்து நான் விடாமல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் என் பையனுக்கு பத்து வயசு ஆயிடுச்சு, ஆனால் இப்போ வரைக்குமே அந்த வேலையை வந்து நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இதில் வந்து இப்போ சாப்பாடு வச்சுட்டேன். ஸோ இந்த குக்கரில் தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் சமைச்சா ரொம்ப நல்லது. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறதுனா சேர்த்திக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்தல, ஆயில் தான் விட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சது வந்து எண்ணெய் காஞ்சதும் வந்து சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம அந்த தேங்காய், அந்த மிளகு, அந்த மல்லியெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து அது வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வந்து கொஞ்சம் வணக்கணும். இந்த இதுலேயே வணக்கி விடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த தக்காளி வெங்காயத்தை வந்து அது கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா தக்காளி வெங்காயத்தை வந்து அரைச்சி அதில் சேர்த்துக்கணும். நான் வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து நம்ம கழுவும் போதே கல்லுப்பு மஞ்சத்தூள் வந்து சேர்த்து தான் கழுவுவோம். நான் வந்து அப்படி தான் கழுவுவேன். அப்போ தான் அதோட கிருமி அந்த இதெல்லாம் இதாகும்னு சொல்லுவாங்க. குக்கர் விசில் வர போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ இதுலேயே வந்து மஞ்சள் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து அதையும் இதோட சேர்த்து கலந்துட்டு அப்புறம் சிக்கனையும் போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டால் குழம்பு ரெடி. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தக்காளியும் வெங்காயமும் அரைச்சிருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இதில் வந்து சிக்கன் நம்ம ஆட் பண்ணிடலாம். சிக்கனே எப்படி இருந்தாலும் தண்ணி விடுங்கிறனால நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது இது. இப்போ வந்து உப்பும் தேவையான அளவு போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விசில் போதும், சிக்கன் வந்து நல்லாவே வெந்துடும். குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் நான் குழம்பு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
குழம்பு இப்போ காமிச்சேன்ல, ரொம்ப சூப்பராகவே வெந்துருச்சு கறியும். நாங்கள் இப்போ போய் சாப்பிட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் வந்து எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. நாங்கள் எப்போவுமே vlog அந்த மாதிரி தான் இனிமேல் கண்டினியூ பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இனிமேல் எந்த மாதிரியான வீடியோ நம்ம சேனலில் வரும்னா vlog சம்மந்தமான வீடியோஸ் மட்டும்தான் வரும், வேறு எந்த வீடியோவுமே நம்ம சேனலில் வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு என்ன விஷயங்கள் என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.